சந்தியா ராகம் சீரியலில் ஒரு குட்டி ப்ரோமோ வந்திருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சீனு தான் மாப்பிள்ளைங்கிறது மாயாவுக்கும் கிஷோருக்கும் மட்டும்தான் தெரியுது. இந்த விஷயத்தை வெளியில் யாருக்கும் தெரிய வேண்டாம். நீங்கள் நாளைக்கு காலையில் நேரமே வந்துருங்க, நான் கல்யாணத்தை உங்களுக்கு பண்ணி வைக்கிறேன்னு சொல்கிறாங்க கிஷோர். சரி மாமா, நான் யார்கிட்டையும் சொல்லாமல் இந்த கல்யாணத்தில் நான் பின் வாங்காமல் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். என்னைக்கு இருந்தாலும் மாயா தான் என் பொண்டாட்டின்னு சொல்கிறாங்க சீனு. மாயாவுக்கு கோயிலில் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறாங்க. மாயாவுக்கு மேக்கப் எல்லாம் போட்டுட்டு இருக்கிறாங்க. மாயாவும் சந்தோஷமாக மேக்கப் போட்டுக்கிட்டு சீனுவா கல்யாணம் பண்ணிக்க போகிறோம் அப்படிங்கிற சந்தோஷத்தில் இருக்காங்க. சரி, ஊர் பொது மனுஷங்களையும் கூட்டிகிட்டு வந்து கல்யாணத்துக்கு கூப்பிட்டாங்க. வேற வழியே இல்லை, நம்ம போய்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்து எல்லாரும் கல்யாணத்துக்கு வராங்க. முகூர்த்த நேரம் நெருங்கிட்டு இருக்குது. எல்லா வகையான ஏற்பாடும் செஞ்சுட்டாங்க. குமாரும் முன்னாடி நின்று எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கிஷோரும் ரொம்ப சந்தோஷமா தன்னோட மகளுக்கும் சீனுக்கும் கல்யாணம் நடக்க போதும், ஒரு அப்பாவா இருந்து முன்னால் நின்று எல்லாமே நடத்தி வைக்க போறோம்னு நினைச்சிட்டு இருக்காங்க. சீனாவும் என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, நம்ம மாயா கழுத்தில் தாலி கட்ட போறோம் அப்படின்னு உறுதியா இருக்காங்க. ஊர் மக்களும் எல்லாரும் கூடிட்டாங்க. அங்க ரகுராம் வராங்க. ரகுராம கண்டதுமே எல்லாருமே மதிப்பும் மரியாதையும் எழுந்திருச்சு நிக்கிறாங்க. ரகுராம் வந்துட்டாங்கன்னு தெரிஞ்சதும் மாயா மேக்கப் எல்லாம் போட்டுட்டு கல்யாணத்துக்கு தயாரான பொண்ணு இப்போ அழுதுகிட்டு ஒட்டமா ஓடி வராங்க. பெரியப்பா, எனக்கு இந்த கல்யாணம் வேணாம், என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு பெரியப்பாவை கட்டிப்பிடிச்சு அழுகுறாங்க மாயா. மாயா என்னாச்சு, என்ன சொல்றேன்னு கேட்குறாங்க ரகுராம். ஆமா பெரியப்பா, உங்களுக்கு சம்மதமில்லாத இந்த கல்யாணத்துல எனக்கும் இஷ்டம் இல்லை. நீங்க எப்போ சம்மதிக்கிறீங்களோ அப்போ நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். அது வரைக்கும் எனக்கு கல்யாணமே வேண்டாம். உங்க குடும்பமும் நீங்கள் தான் வேணும் பெரியப்பாங்கிறாங்க மாயா. கிஷோர் கேட்குறாங்க, மாயா என்னாச்சு, ஏன் இப்படி சொல்ற அப்படின்னு கேட்குறாங்க. இல்லப்பா, எனக்கு பெரியப்பா தான் முக்கியம். பெரியப்பாவுக்கு இந்த ஊர்ல எவ்வளோ மரியாதை இருக்கு. அவங்க வீட்டில் நான் இவ்வளவு நாளாக வந்ததுக்காக நான் பெரியப்பாவை தலகுனிய வைக்க விரும்பல அப்படின்னு மாயா சொன்னதும் கிஷோருக்கு ஒரு வகையில பெருமையா இருந்தாலும் இவ்வளவு ஏற்பாடுகள் செஞ்சுட்டு மாயா ஏன் இப்படி பின்வாங்கிட்டான்னு நினைக்கிறாங்க. ஆனாலும் அந்த இடத்துல சீனு தான் மாப்பிள்ளைங்கிறது யாருக்குமே தெரியாமையே போயிடுது. என்ன மன்னிச்சிடுங்க பெரியப்பா, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு அழுகுறாங்க மாயா. பாத்தியா கிஷோர், இந்த குடும்பத்தோட மானத்தையும் மரியாதையும் காப்பாத்தணும்னு முடிவெடுத்திருக்கா மாயா. அவ்வளோ பெரிய கல்யாண சபையில இன்னையிலிருந்து மாயா ஏன் பொண்ணு அப்படின்னு உரக்க சத்தம் போட்டு சொல்றாங்க ரகுராம். மாயா இப்படி மாறுவாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கல. இதோட ரெண்டாவது தடவை சீனுவுக்கும் மாயாவுக்கும் கல்யாணம் நின்று போச்சு. இதுக்கப்புறமா ரகுராமே இந்த மாயாவையும் புரிஞ்சுக்கிட்டு அடுத்தது சாருவை பத்தியும் தெரிஞ்சுக்கிட்டு சீனுவுக்கும் மாயாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். சந்தியாராகம் சீரியல் பிடிச்சிருந்தா லைக் போட்டு கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ போடுறதுக்கும் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். ப்ளீஸ்.